அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் சு உமா மகேஸ்வரி, இடைநிலை ஆசிரியர், ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி, வீ.பூசாரிபட்டி, வையம்பட்டி ஒன்றியம், திருச்சி மாவட்டம். கல்வி கண் திறந்த காமராசர் அறக்கட்டளை சார்பாக மாணவர்களுக்கு நடத்தப்படும் ஔவையார் ஆத்திச்சூடி ஒப்புவித்தல் போட்டியில் எனது வகுப்பு மாணவர்களை வழி நடத்துவதில் பெருமிதம் அடைகின்றேன். தற்போது ப.ஜஸ்விதா என்ற மாணவியின் ஒப்புவித்தலை கேட்கலாம்.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் ஜஸ்விதா. நான் நான்காம் வகுப்பு படிக்கின்றேன். என் பள்ளியின் பெயர் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி, வீ.பூசாரிபட்டி, வையம்பட்டி ஒன்றியம், திருச்சி மாவட்டம். நான் இப்போ எடுத்துக்கொண்ட தலைப்பு ஔவையாரின் ஆத்திச்சூடி. ஆத்திச்சூடி. அறம் செய்ய விரும்பு, ஆள்வது சினம், இயல்வது கவலை, பிரிவது விளக்கு, உடையது இளமை, ஊக்கமது கைவிடு, என்னெழுத்து இகழேல், ஏய்ப்பது இகழ்ச்சி, ஐயமிட்டு உண், ஒப்புரவு ஒழுகு, ஓதுவது ஒழியேல், அவ்வியம் பேசேல், அக்கம் சுருக்கேல், கண்ணொன்று சொல்லு, கப்போல் வளை, சனி நீராடு, நயப்பட உரை, இனம்பட வீடு எடை, இணக்கமறிந்து இணங்கு, தந்தை தாய் பேண், நன்றி மறவேல், பருவத்தே பயிர் செய், மண் பறித்து உண்ணேல், இயல்பு அலாதான செயல், வஞ்சகம் பேசேல், இளமையில் கள், அழகு அலாதான செயல், கூடி பிரியேல், கடிவது மற, காப்பது விரதம், இளமைப்பட வாழ், தீமை அகற்று. குணமது கைவிடேல், கூடி பிரியேல். திருமாலுக்கு அடிமை செய், தீவினை அகற்று, தக்கோன் எனத் திரி, நன்றி மறவேல். நன்றி.